அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது T N P S C group ஃபோரில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான டைப்ரைட்டிங்கான counselling வந்து நடந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து டே சிக்ஸு டே சிக்ஸ் முடிவில் வந்து இன்னும் எந்தெந்த கம்யூனிட்டிக்கு வந்து vacancy இருக்குன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து கண்டினியூஸாக பாருங்கள், சேனலுக்கு வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஜென்ரல் ஜென்ரல் பொறுத்த வரைக்கும் ஜென்ரலில் இருக்க எல்லாத்துக்குமே வந்து vacancy வந்து ஃபில் ஆகிடுச்சு. ஜென்ரலில் முந்நூற்றி நாற்பத்தி ஒரு vacancy கொடுத்துருந்தாங்க, முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று வந்து ஃப்ரைடேவே வந்து ஃபில் ஆகிடுச்சு. அதே போல் பிஎஸ்டிஎம்மும் ஃபில் ஆகிடுச்சு. இன்னும் எக்ஸ் சர்வீஸ்மேன், பிளைண்டு, ஆர்த்தோ தான் இருக்குது. அதுபோல் ஜென்ரல் உமன்லி வந்து நூற்றி முப்பத்தி ஒன்பது வேகன்சியில் வந்து நூற்றி முப்பத்தி ஒன்பது ஃபில் ஆகிடுச்சு. பிஎஸ்டிஎம்மில் முப்பத்தெட்டில் முப்பத்தெட்டு vacancy ஃபில் ஆகிடுச்சு. பிசிலையும் பிசி ஜென்ரல் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் வந்து எழுபத்தஞ்சு கொடுத்துருந்தாங்க, எழுபத்தஞ்சு ஃபில் ஆகிடுச்சு. ஜென்ரலில் வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஒரு vacancy கொடுத்துருந்தாங்க, என் இரநூத்தி தொண்ணூற்றி ஒரு vacancy வந்து ஃபில் ஆகிடுச்சு. பிசி உமனில் வந்து நூற்றி பதினாறு vacancy கொடுத்துருந்தாங்க, நூற்றி பதினாறு vacancy ஃபில் ஆகிடுச்சு. உமன் பிஎஸ்டிஎம்மில் முப்பத்தி ஒன்று கொடுத்துருந்தாங்க, முப்பத்தி ஒரு vacancy ஃபில் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு எம்பிசி ஜென்ரல் ஜென்ரலில் வந்து இரநூத்தி பதினெட்டு vacancy கொடுத்துருந்தாங்க, இரநூத்தி பதினெட்டு ஃபில் ஆகிடுச்சு. ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் வந்து எழுபத்தி ஒரு vacancy கொடுத்துருந்தாங்க, எழுபத்தி ஒன்று ஃபில் ஆகிடுச்சு. உமனில் வந்து தொண்ணூற்றி ஆறு கொடுத்துருந்தாங்க, தொண்ணூத்தாறு ஃபில் ஆகிடுச்சு. உமன் பிஎஸ்டிஎம்மில் இருபது கொடுத்துருந்தாங்க, இருபது ஃபில் ஆகிடுச்சு. இந்த பிசி, எம்பிசி, ஜென்ரல் மூணுமே வந்து ஃப்ரைடேவே வந்து ஃபில் ஆகிடுச்சு. இன்னும் எம்பிசி, பிசி, ஜென்ரலில் வந்து இன்னும் வந்து ஃபில் ஆகாமல் இருக்கிறது வந்து ex serviceman, ortho, blind, widow, முல்தா இதில் மட்டும்தான் வந்து ஃபில் ஆகாமல் இருக்குது. நெக்ஸ்ட்டு பிசிஎம் பொறுத்த வரைக்கும் ஜென்ரலில் வந்து நாற்பத்தி ஆறு வேகன்சியில் வந்து எட்டு vacancy ஃபில் ஆகிடுச்சு. இன்னும் வந்து முப்பத்தெட்டு vacancy இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் வந்து எயிட்டீனில் ரெண்டு vacancy ஃபில் ஆகிடுச்சு, இன்னும் பதினாறு vacancy இருக்குது. நெக்ஸ்ட்டு உமனில் வந்து பதினாலில் ஒன்று ஃபில் ஆகிடுச்சு, இன்னும் வந்து பதிமூணு vacancy இருக்குது. பிசிஎம் உமனில் வந்து பதினாலில் ஒன்று ஃபில் ஆகிடுச்சு, இன்னும் பதிமூணு vacancy தான் இருக்குது. உமன் பிஎஸ்டிஎம்மில் வந்து ஒரு vacancy ஃபில் ஆகிடுச்சு, இன்னும் ஒரு வேகன்சியில் ஒரு vacancy அப்படியே தான் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து எஸ்சிஏ ஜென்ரலில் வந்து இருபத்தி ஒன்பது வேகன்சியில் பதினஞ்சு ஃபில் ஆகிடுச்சு, இன்னும் ரிமைனிங் வந்து பதினாலு vacancy இருக்குது. ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மை பொறுத்த வரைக்கும் எட்டில் வந்து நாலு ஃபில் ஆகிடுச்சு, இன்னும் வந்து நாலு vacancy தான் இருக்குது. அடுத்தது வந்து எஸ்சி எஸ்சி ஜென்ரலில் வந்து இரநூத்தி நாற்பத்தி நாலு வேகன்சியில் வந்து நூற்றி எழுபத்தெட்டு ஃபில் ஆகிடுச்சு, இன்னும் வந்து அறுபத்தி ஆறு vacancy இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் வந்து ஐம்பதில் முப்பத்தி ஒம்பது vacancy ஃபில் ஆகிடுச்சு, இன்னும் ரிமைனிங் வந்து பதினோரு vacancy இருக்குது. எஸ்சி உமனில் வந்து அறுபத்தஞ்சு வேகன்சியில் வந்து இன்னும் நாற்பத்தெட்டு வேகன்ஸ் நாற்பத்தெட்டு vacancy வந்து ஃபில் ஆகிடுச்சு, இன்னும் வந்து பதினேழு vacancy தான் இருக்குது. உமன் பிஎஸ்டிஎம்மில் வந்து இருபத்தஞ்சில் பத்தொன்பது ஃபில் ஆகிருக்கு, இன்னும் வந்து ஆறு vacancy தான் இருக்குது. எஸ்டி ஜென்ரலில் வந்து நாற்பத்தி ஆறில் நாற்பத்தி ஆறு vacancy அப்படியே தான் இருக்குது. அதே போல் வந்து பிஎஸ்டிஎம்மில் ஒன்று இருக்குது. உமனில் வந்து உமன் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேகண்ட் இருக்குது. டோட்டலாக வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி ஏழு வேகன்சியில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது vacancy வந்து ஃபில் ஆகிருக்கு. இது இன்னும் வந்து ரிமைனிங் இருக்கிறது ஐநூற்றி நாற்பத்தெட்டு vacancy தான் இருக்குது. மோஸ்ட்லி நாளைக்கே வந்து எல்லா கேட்டகரியிலும் வந்து vacancy வந்து ஃபில் ஆக அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. Counselling பற்றிய டீட்டெயில்ஸ் வந்து உடனுக்குடன் தெரிஞ்சுக்க வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.